Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை புத்திசாலி முயல். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போலாமா? அடர்ந்த காட்டுல ஒரு அழகான குளம் இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு தீவு மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. இந்த தீவு இடத்துக்கு போகணும்னா அந்த குளத்தை தாண்டி தான் போகணும். இந்த தீவிலே சுவையான பழங்களும் காய்கறிகளும் இருந்துச்சு. அந்த காட்டில் இருந்த விலங்குங்க அந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு யாருக்குமே தைரியமே இல்லை. குளத்துல நிறைய முதலைங்க இருந்துச்சு. நாள் அந்த காட்டிலே வாழ்ந்து வந்த முயல் தண்ணி குடிக்க அந்த குளத்துக்கு போச்சு. அப்போது அந்த தீவை பார்த்து யோசிச்சிச்சு, எனக்கு தீவுக்கு போய் சுவையான பழங்களையும் காய்கறிகளும் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் இந்த முதலை கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு போகிறது என்று அந்த முயல் ரொம்ப யோசிச்சது. முயலுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அடுத்த நாள் காலையிலேயே குளத்துக்கு வந்து முதலைய கூப்பிட்டுச்சு. என்ன எப்படி கூப்பிட, யாருக்கு இப்படி தைரியம்? கோபத்தோட முதல்ல முயல்கிட்ட வந்துச்சு. உங்ககிட்ட ஒன்று சொன்னோம், என்னையே எதுவுமே செய்ய மாட்டேன்டு எனக்கு வாக்கு கொடுங்க அப்படின்னு முயல் சொன்னுச்சு. கவலைப்படாம சொன்னேன், நாங்கள் ஒன்றும் எதுவுமே பண்ண மாட்டோம் என்று முதலை சொன்னது. இந்த காட்டுக்கு ராஜா இங்கே இருக்க எல்லா விலங்குகளுக்கும் ஒரு பெரிய விருந்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு காட்டில் இருக்க விலங்குகளோட பட்டியல் ரெடி பண்ண சொன்னாரு. உங்களை எண்ணி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு ராஜா கிட்ட சொன்னனும் என்றது முயல். எல்லா மலதிங்களும் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு முதலை வந்து, சரி நீ எங்களை எப்படி எண்ணுவாய் என்று கேட்டது. எல்லாரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் லைனாக நில்லுங்க, நான் உங்கள் முதுகு மேலே ஏறி குதிச்சு ரொம்ப ஈஸியாக எண்ணிடுவேன் என்றது முயல்.
சொன்னதை எல்லா முதலைங்களும் செய்தது. அந்த வரிசை குளத்தோட கரையில் இருந்து தீவு வரைக்கும் இருந்துச்சு. முயல் உடனே முதலை மேலே குதிச்சு குதிச்சு வெற்றிகரமா தீவுக்கு போய் சேர்ந்துருச்சு. இந்த நாள் ஃபுல்லாக முயல் எல்லா பழங்களையும் காய்கறிகளும் நல்லா சாப்பிட்டுச்சு. சாயங்காலம் தீவோட கரைக்கு வந்துச்சு. காலையில் போன முயல் ஏன் இன்னும் திரும்பி வரல அப்படின்னு காத்திருந்த முதலைங்கள் முயலை பார்த்தோனோ, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த கேட்டுச்சு. அதிகமாக இருக்க உங்களை எண்ணுவதில் கொஞ்சம் தப்பு ஏற்பட்டுச்சு. உங்களை எவ்வளோ பேருன்னு கவுண்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. இன்னும் ஒரு முறை காலையில் இருந்தது போல ஒரே வரிசையில் நில்லுங்கள். இந்த முறை நான் கண்டிப்பாக சரியா என்றது முயல். எல்லா முதலைங்களும் முயல் சொன்னதை நம்பி மறுபடியும் வரிசையில் நின்றது. உடனேயே முயல் முதலையோட முதுகில் குதித்து குதித்து கொலக்கரைக்கு பத்திரமாக சென்றது. என்ன சுட்டீஸ், ஸ்டோரி டைம் எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா? ஸ்டோரியில இருந்து என்ன சிந்தனை கிடைச்சது? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த கதையில முயல் குட்டி எப்படி புத்திசாலியமா யோசிச்சு தன்னோட தேவையை சாதித்தரோ, அதே போல நாமும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஜெயிச்சு காட்டணும். ஓகேவா சுட்டீஸ்? Thank you, bye bye.